வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ற நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்குங்க. இன்றைக்கும் ஒரு அன்பருடைய கடிதம் தான் நாம் பார்க்க போகின்றோம். அவங்க ஒரு அன்பருக்கு சொந்தமான இடம் ஒன்று அரை கிரவுண்டில் இருக்குது. அதில் வந்து ஒரு வீட்டை கட்டி அந்த அன்பரோட தந்தை வந்து என்ன செய்கிறாங்க, தனது நண்பரை குடியமர்த்துறாங்க. அவங்க நண்பர் வந்து ரொம்பவே நெருங்கிய நண்பர். வாடகை எதுவும் வாங்காமல் நண்பரின் ஏழ்மையை எண்ணி அவங்கள வந்து வீட்டில் தங்க வைக்கிறாங்க. அவரிடம் வாடகை வந்து அவர் கேட்கவே இல்லை. வீட்டை பராமரித்தால் போதும் என்று அவங்கள வந்து அவங்க ஏழ்மை நிலையை உணர்ந்து அவர் வாடகை கேட்காம இருக்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் காலம் நகர்ந்து போய்கொண்டே இருக்கிறது. அந்த அன்பரோட அப்பாவோட நண்பர் வந்து இறந்து விடுகின்றார். காலமான பிறகு அவருடைய மனைவி, 3 மகன்கள், மருமகளும் அந்த வீடு தங்களுடையது என்று கூறி கோர்ட்டில் வழக்கு போட்டனர். ரொம்ப வருஷமாக வேற இருந்துட்டாங்க இல்லைங்களா? கடந்த 8 வருடங்களாக அந்த வழக்கு வந்து இழுத்துக்கிட்டே போனது, இழுபறியாக இருந்தது. அவங்க அந்த அன்பரோட தந்தை வந்து 8 ஆண்டுகளாக பட்ட துன்பம் வந்து அந்த துன்பத்திற்கு அளவே இல்லை. அப்படி வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. இரக்கப்பட்டு ஒருத்தருக்கு உதவி செய்யும் பொழுது அவங்க அதை உணராம அந்த சொத்தையே அபகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படியும் ஒரு சிலர் இருக்க தானங்க செய்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க கோர்ட்டும் வீடுமா வந்து அவர் அலைஞ்சிட்டு இருக்காரு. அவர்களை காலி செய்ய அவங்க அந்த அன்பர் குடும்பத்தார் வந்து எவ்வளவோ முயற்சி செஞ்சாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. 8 ஆண்டுகளுக்கு பிறகு கோர்ட்டோட தீர்ப்பு வந்து அன்பருக்கு சாதகமாக முடிஞ்சது. அவர்களை காலி செய்ய நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டோம். ஏன்னா வந்து அதில் குடியிருந்தவங்க வந்து காலி பண்ணுறதுக்கு ரொம்பவே மறுப்பு தெரிவித்தார்கள். அவங்கள வந்து கஷ்டப்பட்டு தான் காலி பண்ணியிருக்காங்க. வீட்டை பிரித்து கற்கள், ஓடுகள், கதவு அனைத்தையுமே அந்த குடியிருந்தவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. அப்படியும் அவர்கள் அந்த பொருட்களை அம்மனையில் முன்புறம் உள்ள ரோட்டில் போட்டுக்கொண்டு இவங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டு இருந்தார்கள். நாங்கள் எங்கள் செலவில் ஒரு குடிசை அம்மனையில் கட்டினோம். காவலுக்கு சென்றால் தங்கும் நோக்கோடு நானும் எனது தம்பியும் இரவில் அங்கு தங்கி காவல் இருப்போம். அக்குடிசையில் இருந்த ஒரே பொருள் வந்து ஸ்ரீ அன்னையின் படம் மட்டுமே. அன்னையோட அன்பர் இல்லைங்களா, அதை ஸ்ரீ அன்னை வந்து அவங்களுக்கு எப்பவுமே துணையாக இருக்கிறாங்க. அந்த வீட்டை சுற்றி அவங்க காவல் இருப்பதாக இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
இப்படி காலம் தொடர்ந்தது. எல்லா விதத்திலும் தோற்று போன அவர்கள் வந்து ரொம்ப வெறுப்படைஞ்சு, யார் அந்த வீட்டில் குடியிருந்தவங்க, அவங்க வெறுப்பை காண்பிக்கிறதுக்காக ரவுடிகளை ஏவி கல் கற்கள் எல்லாத்தையுமே அந்த குடிசையில் வந்து அவங்க தாக்குதல் செய்தாங்க. இரவு 10 மணி இருக்கும். தாக்குதல் தொடர்ந்தது. அவர்கள் மனைக்கு வராமல் ரோட்டில் சரமாரியாக கற்கள் வந்து விழுந்த போது நாங்கள் இருவரும் வெளியே வந்தோம். மனம் ஸ்ரீ அன்னையை பிரார்த்தித்து பாதுகாப்பு கேட்டது. ஸ்ரீ அன்னையின் மகத்துவத்தை நான் அறிவேன். ஆகவே மனதின் பயம் இல்லை. மழை பெய்வது போல் சாலையின் இருந்து கற்களாக தாக்கினார்கள். நிலைமை மோசமானதும் வேறு வழியின்றி நாங்களும் கற்களால் எதிர்த்து தாக்கினோம். எங்கள் மீது சுமார் 10-12 கற்கள் விழுந்தன. ஆனால் ஸ்ரீ அன்னையின் அருளால் ஒரு சிறு காயம் கூட எங்களுக்கு ஏற்படவில்லை. இதை கண்ட எனது ஸ்ரீ அன்னையின் அற்புதத்தையே நேரில் காண ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது என எண்ணினேன். பின்னர் அவர்கள் சற்று ஓய்ந்து திரும்பினார்கள். நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தகவல் கொடுத்தோம். அப்பொழுது அங்கு எங்கள் எதிரியின் வக்கீல் இருந்தார். அவர்கள் திட்டம் புரிந்தது. அவர்கள் தாக்கிவிட்டு நாங்கள் அவர்களை தாக்கியதாக புகார் கொடுக்க வக்கீலுடன் முன்னேற்பாடாக வந்துள்ளனர். அதாவது தாக்கியது வந்து அந்த வீட்டில் குடியிருந்தவங்க தான். ஆனால் இந்த 2 பேர் காவலுக்கு இருக்கிறாங்க, ஓனரோட பிள்ளைங்க, அவங்க தான் தாக்குனாங்க என்று அவங்க வக்கீல் வந்து நம்ம தாக்கணும்னு அவங்க திருப்பி தாக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு அவங்க தாக்கியிருக்காங்க. இவங்க 2 கல் எரிஞ்சிருக்காங்க. இவங்க மேலே ஒரு கல் கூட படலை. ஆனால் வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண போகும்போது அவங்க வந்து அந்த எதிரியோட வக்கீல் வந்து இருக்கிறாரு, இவங்க வந்து எங்களை தாக்குனாங்க என்று சொல்வதற்காக போலீஸ் வந்து அவர்கள் பக்கத்தில் 3 பேரை கைது செய்து பாதுகாப்பில் வைத்தனர். எங்கள் இருவரையும் கூட பாதுகாப்பில் வைத்து விட்டனர். சிறைக்குள் இருந்தபோது என் மனம் எனக்கு ஏன் இந்த நிலை என்று கதறிய போதிலும், இது அவமானமாக பட்ட போதிலும் ஸ்ரீ அன்னையை வேண்டி வந்தேன். கண்களை மூடினால் புருவ மத்தியில் ஒளி வெள்ளத்தில் ஸ்ரீ அன்னை தோன்றுவார். என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும், நீ சும்மா இரு என்று கூறுவார்கள். நான் எனது அண்ணன் வந்து என்னை விடுவிக்க வேண்டும் என பிரார்த்தித்தேன். பொழுது விடிந்தது. விவரம் அறிந்த என் குடும்பத்தினர் வந்து கூடிவிட்டனர். போலீசார் யாரையும் சந்திக்க அனுமதிக்கவில்லை. சரியாக 1 மணி அளவில் எனது அண்ணன் எனது நண்பருடன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தார். அவர் பேச்சை கேட்டு அதன் பின் என்னை விடுவித்தனர். அன்று பொங்கல் தினம். எங்கள் குடும்பத்தில் பொங்கலிட முடியவில்லை. எதிராளிகளையும் எச்சரித்து போலீசார் விடுவித்தனர். அத்துடன் அவர்கள் தொல்லை தீர்ந்தது. ஆனால் மனதுக்குள் மட்டும் எனக்கு ஏன் இந்த அவல நிலை என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது.
போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறதுக்கு யாருக்கு தான் விருப்பம் இருக்குங்க? நல்லா இருந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்போது நமக்கு ஏன் இந்த நிலைமை வந்தது என்று என்னதானே தோன்றும். மறுநாள் என் பிறந்த தினம். ஆகவே பாண்டிச்சேரி சென்று ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தரிசித்து ஸ்ரீ அரவிந்தர் அறையை தரிசித்து பிரசாதங்களை வாங்கி வந்தேன். மனம் அமைதி பெற்றது. எப்பவுமே மன குமுறல், மன அமைதி இல்லாமல் இருந்தால் பாண்டிச்சேரி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரம தரிசனம் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா மன அமைதி பெறும், ஒரு தெளிவும் பெறும். அப்படிதான் இவர்களுக்கும். உன் தெய்வம் இப்படி செய்து விட்டதே என்று கூறினார்கள் உறவினர்களும் அவங்க வீட்டை சேர்ந்தவர்களும். அதற்கே நான் முன்பை விட இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு ஸ்ரீ அன்னையிடம் திடமான பக்தியையும் நம்பிக்கையையும் கோடி கோடி மடங்கு பெற்றேன் என்று கூறினேன். உண்மையான என் நிலையை தான் கூறினேன். உண்மைதான், யாருக்குமே கஷ்டம் இருந்தாதான் தெய்வத்திடம் வர அதிகமாக பிரார்த்தனை செய்ய முடியும், அதிகமான நெருக்கம் கிடைக்கும், ஒரு உறவும் பலம் பெறும். அதுதான் இந்த அன்பரும் சொல்றாரு. ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது விபத்து நேரிடாதவாறு தடுத்து தக்க பாதுகாப்பு ஸ்ரீ அன்னை அன்பருக்கு வழங்கியுள்ளார். பொது வாழ்வில் அரசியல் காரணங்களுக்காக கிளர்ச்சி நடக்கும்போது சூழ்நிலை பதட்டமான கட்டத்தை அடைந்து போலீசாரும் பொதுமக்களும் பரஸ்பரம் தாக்கி கொள்ளும் நிலை ஏற்படுவதுண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்பார்க்கும் நேரத்தில் அவ்விடத்தில் உள்ள முக்கியமான அரசியல் தலைவர்களை கைது செய்து போலீஸ் வண்டியில பாதுகாப்பாக அழைத்து போய் சிறையில் விசேஷ வகுப்பில் அவர்களை வைப்பார்கள். சூழ்நிலை வெடித்து அடங்கிய பின் அன்று மாலையே அவர்களை விடுதலை செய்வார்கள். அரசியல் தலைவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, உயர்ந்த முறையில் ஒரு பாதுகாப்பு கருதி போலீஸ் இலாக்காவில் சில விசேஷ விதிமுறைகள் உள்ளன, விசேஷ அதிகாரங்கள் உள்ளன. சாதாரண குடிமகனுக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது. இக்கடிதம் எழுதிய அன்பர் சமூகத்தின் சாதாரண அங்கத்தினர். விரும்பி சென்று கேட்டால் கூட இந்த பாதுகாப்பு தரமாட்டார்கள். ஆனால் அவர் ஸ்ரீ அன்னையை சரணடைந்ததால் ஸ்ரீ அன்னையின் சாம்ராஜ்யத்தின் குடிமகனாக ஆகுகிறார். ஸ்ரீ அன்னை இந்த விசேஷ சட்டத்தின் மூலம் அவரை பாதுகாத்துள்ளார். ரெண்டு பேர் சேர்ந்து 40 பேரை எதிர்க்க முடியுமா? எதுவும் இருளில் குடிசைக்குள் இருந்ததால் வெளியில் பூட்டி தீ வைத்து விடக்கூடிய பயங்கர நிலை. ஆகவே இவர்களை வெளியேற்றி போலீஸ் பாதுகாப்பில் சிறையில் வைக்கப்பட்டனர் அந்த அன்பர் குழந்தைகள். அப்போ சிறையிலிருந்து விடுதலை செய்தால் அந்த எதிரிகள் தாக்குதலுக்கு இவர்கள் ஆளாவார்கள் இல்லையா? அதனால தான் ஸ்ரீ அன்னை அந்த பாதுகாப்பை சிறையில் கொடுத்துருக்காரு. அப்புறம்தான் அந்த அன்பருக்கு புரிந்தது, நம்ம வெளியில வராம இருந்தால் நம்ம உள்ளேயே வச்சு பூட்டி குடிசை பற்ற வச்சிருப்பாங்க. நம்மளை பாதுகாக்க தான் ஸ்ரீ அன்னை வீட்டுக்குள்ளேருந்து நம்மளை வெளியேற்றினார்கள். வெளியேற்றினது மட்டும் இல்லாமல் போலீஸ் லாக்கரில் வைக்க இரவு வைத்திருப்பதற்கான காரணமும் அதுவே என்று அந்த அன்பருக்கு புரிந்தது. மனம் சமாதானம் அடைந்தது. ஸ்ரீ அன்னையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நன்றி சொன்னது. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.